Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Shaaz Views. Shaaz வியூஸில் இன்றைக்கி எங்கே போயிருந்தோம்னா, நம்ம மதுரையில் உள்ள ஏகே அகமது தான். நம்ம எல்லாத்துக்குமே பிடிச்ச ஷாப் ஏகே அகமது. வாங்க கிராண்டான டாப் கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கலாமா? சூப்பர் சூப்பரான டாப்ஸ் எல்லாம் மேலே வந்து ஹேங் பண்ணி வச்சுருந்தாங்க, கீழே வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்க இது மாதிரி. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹோப் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப பிடிச்சது மாதிரியும் இருக்கும். இதெல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் கிராண்டான டாப்ஸ் கலெக்ஷன்ஸ். எம் சைஸ்லேருந்து 2XL வரைக்கும் இந்த கிராண்டான டாப்ஸ்லாம் இருக்குது. Full and full white stone, white ஸ்டோனில் வந்து செஞ்சுருக்குது. நல்லா கிராண்டாக ஃபங்க்ஷன்ஸ், பார்ட்டிஸ்க்கு, அது மாதிரி ஃபெஸ்டிவல்ஸ்க்கெலாம் போடுறதுக்கு இது ரொம்ப ஆப்டான டாப்ஸாக இருக்கும். இந்த இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங்காக ஜிமிச்சோ சாரீஸ்லாம் இருக்கு இல்லையா, ஸ்பேஸ் சில்க்கு ஜிமிச்சோ சாரீஸ், அது மாதிரி மெட்டீரியலில் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாமே 700 ரூபாய். எம் சைஸ்லேருந்து 2XL வரைக்கும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் மட்டும்தான் ரேட் வந்து டிஃபர் ஆகும். அழகாக வந்து எம்லேருந்து XL, 2XL அது மாதிரி கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் வைஸ் ரொம்ப அழகாக இருந்தது. ஒயிட் ஸ்டோன் எல்லா ட்ரெஸ் கலர்ஸ்க்குமே சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த ரெட்டு ப்ளூக்கெல்லாம் அடிக்குது. இது வந்து கொஞ்சம் நார்மலாக உள்ளது இந்த டாப்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸும் ஷேர் பண்ணி விடுங்க. இது நல்ல தக்காளி சிவப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலரில் இருந்தது இந்த ட்ரெஸ்ஸு. இதில் வந்து கோல்டன் ஸ்டோன் வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து சில்வர் அண்ட் கோல்டன் கலரில் இருந்தது இந்த ட்ரெஸ். 589 rupees, medium to 2XL.
பயங்கர கிராண்டாக இருந்தது. அதெல்லாம் 1006 ரூபா, 1006 ருபீஸ். இது 812 ருபீஸ். ஸோ இது வரைக்கும் நீங்கள் ஏகே அகமது விசிட் பண்ணலன்னா விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப அழகழகான கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஃபங்க்ஷன்ஸ் ஃபெஸ்டிவல்ஸ்லாம் வந்துகிட்டே இருக்குது. கிறிஸ்மஸ் வரப்போகுது, அது மட்டும் இல்லாமல் நியூ இயர் வரப்போகுது. ஸோ வந்து கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. நான் வந்து வீடியோ தொடர்ச்சியாக போடுவேன். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை. இந்த பர்பிள் கலர் நல்லா இருக்குல்ல? இது ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க் இருந்துச்சு நெக்குக்கு மட்டும். ஸ்லீவ் வந்து 3/4 ஸ்லீவில் இருக்குது இது எல்லாமே. இப்போ வந்து நார்மலாக டாப்ஸ் பார்த்தாச்சு, ஓகேங்களா? அதே மாதிரி மதர்ஸ்ங்களுக்கு ஃபீடிங் டாப்ஸ் இருந்தால் எப்படி இருக்கும்? வாங்க ஃபீடிங் டாப்ஸ்குள்ளே போகலாம். பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் எல்லேருந்து XXL வரைக்கும் இருந்தது ஃபீடிங் டாப்ஸ். இதெல்லாம் நார்மல் வேர், கொஞ்சம் ஹெவியாகவும் இருக்கும், நார்மலாகவும் இருக்கும், மிக்ஸாக தான் இருக்கும். பாருங்கள், நல்லா இருந்துச்சு. இந்த மஸ்டர்டில் வந்து அந்த ஸ்லீவுக்கெல்லாம் டிசைன் ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து பனியன் மெட்டீரியல் மாதிரி இருந்தது. இந்த ஒயிட்டில் வந்து குட்டி குட்டியாக பூ இருக்கு இல்லையா, இது நல்லா இருந்தது மெட்டீரியல் வைஸ். இது 3XL. இப்போ நான் கையில் வச்சுருக்கேன் இல்லையா, இந்த ப்ரௌன் கலர் வந்து 3XL. ஏன்னா நிறைய மதர்ஸ் உங்களுக்கு ரொம்ப ஃபீல் ஆகும், என்னடா நம்மளுக்கு டாப்ஸ் எல்லாம் வந்து அழகழகாக கிராண்டாகவும் வெளியே போட்டு போகிற மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் போட்டு போகிற மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு இனிமேல் ஃபீல் பண்ண வேணாம். ஏகே அகமதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் போய் பார்த்து வாங்கிக்கோங்க.
இது 904 ருபீஸ். எம் சைஸ்லேருந்து start, M, L, double XL அது மாதிரி. இது ப்ளூ கலர், 951 ருபீஸ். இந்த சைடு வந்து ஜிப் இருக்கும், ஹிடனாக தான் இருக்கும். நல்லா ஸ்லீவுக்கு நெக்குக்கெல்லாம் ஒர்க் இருக்குது. அப்படியே கொஞ்சம் லைட்டாக அப்படி பக்கத்தில் போனோம்னா இதே மாதிரி தான் அந்த சைடும் இருக்கும். இது 3XL. நல்லா மெட்டீரியல் நல்லா கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. எடுத்துகிட்டு இருந்தாங்க டாப்ஸ்லாம். இப்போ இந்த சைடு வாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இதுவும் ஃபீடிங் தான். 2XLக்குள்ளே ஃபீடிங் டாப்ஸு ரெகுலர் யூஸ் போடுவாங்க இல்லையா? ஸோ கீழே வந்து லெகின்ஸ் போட்டுட்டு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை லெகின்ஸ் கூட தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா ஃபுல்லாகவே போட்டுக்கலாம், நல்லா இருக்குது. 3XL 600 rupees, 609. நல்லா எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது. நல்லா டிசைன்ஸ்லாம் நல்லா ஃப்ளாரல் டிசைன்ஸாக இருந்துச்சு, ஆர்ட் மாடலாக இருந்துச்சு. மெட்டீரியல் வைஸும் ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் நல்லா தாராளமாகவே டெய்லி யூஸ் போடலாம் இதெல்லாம். இது ரொம்ப அழகாக இருந்தது. 502 ரூபா. 2XL 3XL இதெல்லாமே ப்ளஸ் சைஸு. இது கொஞ்சம் பனியன் மெட்டீரியல் மாதிரி உள்ளக்க கொடுத்துருக்காங்க. இது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஃபீடிங் டாப்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது சஜஷன் ஏதாவது இதை கமெண்ட்ஸ் பண்ணணுன்னா நம்ம சேனலை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப சந்தோஷப்படுவேன் உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் ரீட் பண்ணுறதுக்கு. எனக்கு இது மாதிரி மோட்டிவேஷன் என்கரேஜ் பண்ணிகிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்காகவே எக்ஸ்க்ளூசிவாக போய் எடுக்கிறேன். ஸோ வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் எப்பவும் போல். வேறு எதாவது பார்க்கணும், ஏதாவது எடுக்கணுன்னா சொல்லுங்கள் எனக்கு. அது மாதிரி நான் உங்களுக்காகவே மெயினாக போய் நான் எடுப்பேன் வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாமா? Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.